இந்த மூச்சு பயிற்சிக்கு சில முதிரைகள் கூட நீங்க பயன்படுத்தலாம். பெரிய முதிரை ஒன்றும் இல்லை, நான் சொன்ன சின் முத்ரா கூட நீங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணலாம். அந்த சின் முத்ராவை வலது கைகள்ல சின் முத்ரா எடுத்து உங்களுடைய தொடை பகுதியில வச்சுக்கோங்க. இடது கையை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுல சில முதிரைகள் பண்ணலாம். இந்த மாதிரி பொசிஷனுக்கு நீங்க மடக்கிட்டு உங்களுடைய கை விரல்களை இடது மூக்கு வலது மூக்கு அப்படின்னு மாத்தி மாத்தி நீங்க உங்களுடைய மூச்சு காற்றை வெளியிட போறீங்க. நான் சொல்லி காட்டுறேன், அதே மாதிரி கரெக்டா பண்ணுங்க. வலது கைகள்ல சின் முத்ராவை வச்சுட்டு இடது கையில அந்த முதிரையை கரெக்டா வச்சுட்டு இடது மூக்கை மூடிக்க போறோம். மூடிக்கிட்டு வலது மூக்கு வழியா மூச்சை உள்வாங்கி வலது மூக்கு வழியாவே மூச்சை வெளிவிடணும். வலது மூக்கு வழியா மூச்சை உள்வாங்கி வலது மூக்கு வழியாவே மூச்சை வெளிவிடணும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுடைய முதுகு தண்டு நேரா இருக்குதா அப்படின்றத பாத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய வலது மூக்கை மூடிட்டு இடது மூக்கு வழியாக மூச்சை உள்வாங்கி மூச்சை வெளிவிட போறீங்க. மூச்சை உள்வாங்கி மூச்சை வெளிவிட போறீங்க. இந்த மாதிரி ஒரு